பாருங்க, சின்ன ஒரு குட்டியான குட்டி இது வந்து. இங்கே பாருங்கள், நம்ம எந்த இடத்துல வேணாலும் எப்படி வேணாலும் கொண்டு போய் நிறுத்தி நம்ம தீனி கொடுக்கலாங்க. அவ்வளோ ஒரு பொறுமையான கிடாரிங்க. பாருங்கள், சோளக்காட்டில் அது பாட்டுக்கு பாருங்க, தட்டு பிடிங்கி கொடுத்தா சூப்பராக நின்றுட்டு அப்படி சாப்பிடுதுங்க. சின்ன குழந்தைங்க வந்து அருமையாக இந்த கிடாரி வந்து பிடிச்சிட்டு போய் அவங்களே ஓரம் ஓரம் விட்டு மேய்க்கலாம், பண்ணலாம், தீனி போடலாம், தண்ணி காட்டலாம். பாருங்கள், யார் வேணாலும் பயமில்லாத போய் பிடிக்கலாம்.
பின்னாடி
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிறப்பான பதிவுன்னு நம்ம வந்து சொல்லலாங்க. அதாவது ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் வீட்டு தேவைக்கு ஒரு குழந்த பாலுக்கு பெரியவங்க வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா கம்மியான விலையில் ஒரு நம்ம வீட்டு யூஸ்க்கு வந்து ஒரு மாடு ஒன்று வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, நம்ம கடையில் போய் போய் டெய்லியும் பால் வாங்குறதா இருக்குது. நம்ம வந்து ஒரு சின்னதாக கை கடக்கமாக ஒரு மாடு வந்து இருந்தால் ஒரு வீட்டு பால் கரெக்டாக இருக்கணும். அதேமாதிரி ஏதோ நம்ம வீட்டு தேவைக்கு போக கொஞ்சம் கொஞ்சம் சொசைட்டிக்கு வந்து ஊற்றணும். அந்த மாதிரி இருந்தால் ஒரு மாடு வாங்கலாம் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து நினைப்பீங்க. அவங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து நம்ம ஒரு தெளிவான ஒரு மாடாக, நல்ல லட்சணமான கிடாரியாக கம்மியான விலைக்கு முடிஞ்ச வரைக்கும் வந்து கம்மியான விலைக்கு வந்து இன்றைக்கி வந்து வீடியோ வந்து போடுறோம். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து கூப்பிட்டு பேசுங்க. என்ன விலை என்னங்கிறது எல்லாமே தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மாடு இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்துடலாங்க. சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படிங்கிற பகுதியில் என்னோடய பெயர் வந்து மாட்டு வியாபாரி பாலாஜிங்க. நம்ம இடத்துல தான் இருக்குது இந்த கிடாரி. கூப்பிடுங்க, விலை சொன்னாலும் அதிலேருந்து முடிஞ்ச வரைக்கும் கம்மி பண்ணியே கொடுப்போம். இந்த மாட்டை பற்றின தகவல் எல்லாமே சொல்லிடுறோம், தெளிவாக பாருங்கள் கடைசி வரைக்கும். சொன்னேன், இந்த கிடாரியோட பல் எத்தனை சொன்னேன்?
ரெண்டே பல்லு தாங்க.
கொஞ்சம் அப்படியே சத்தமாக பேசு.
ரெண்டே பல்லு தாங்க இந்த கிடாரியோட பல்லு.
ஆ.
அப்புறம் பாத்தீங்கன்னா சுழி வந்து ஸ்தானத்துல கரெக்டா இருக்கு. தீனி தண்ணிக்கு பாத்தீங்கன்னா இந்த மாடு வந்து 4 நாள் ஆகுது வீட்டுக்கு வந்து.
ம். ஆமாம்.
தீனி தண்ணிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு நாங்க பார்த்துட்டு தான் உங்களுக்காக வந்து நாங்க விற்பனை பதிவே வந்து போட்டிருக்கிறோம்.
ஆ. ஆமாம்.
தீனி தண்ணி பாத்தீங்கன்னா பச்சை தண்ணியில சும்மா மேல தவிடு போட்டா கூட குடிக்குது.
சாதாரணமாக பச்சை தண்ணியில் ஒரு கை அளவு பச்சை ஒரு கொஞ்சோண்டு வந்து தீவனம் வந்து ஏதாவது போட்டோம்னா கூட குடிச்சிக்குது. ஏன்னா இருந்த இடத்துல அப்படி வந்து கொஞ்சம் பற்றாக்குறையான இடத்துல
பற்றாக்குறையான இடத்துல கொஞ்சம் பச்சைலாம் இல்லாத இடத்துல இருந்த மாடு பார்த்தாவே தெரியும்.
இருந்த மாடு இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து நாலே நாளில் கிடையாது நல்லா தெளிஞ்சிருச்சுங்க. பார்க்குறதுக்கு 4 நாளையில் நல்ல மாற்றம் இருக்குது பாருங்கள். நல்ல இளங்கிடேரி, நல்ல முகவாட்டு பாருங்கள். நல்ல ஒரு குழந்த மாதிரி இருக்குதுங்க. ஒரு சின்ன குட்டியான குட்டி மாதிரி இருக்குதுங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகான கிடாரியாக இருக்குது.
கரெக்டா
குட்டியான கிடாரிங்க, சின்ன கிடாரி தான், அளவான கிடாரி தான். ஸோ நான் அப்படியே பக்கத்தில் அந்த பக்கம் நின்று அப்படியே உயரம் கட்டு. சுழி சுத்தம் கரெக்டாக இருக்குதுங்க. 2 பல்லு. இன்றைக்கி வந்து பாருங்கள், உயரம் வந்து பாருங்கள், சின்ன கிடாரி தான். நம்ம
சின்ன அளவான கிடாரி. நம்ம வீட்டு பாலுக்கு வந்து கடைக்கெல்லாம் போகவே தேவையில்ல.
வந்து ஆமாம்
சும்மா அதிக தீனி போடலனா கூட சும்மா நீஸ் தண்ணி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி இருந்தா கூட போதும்.
இருந்தால் கூட போதுங்க. நம்ம வந்து மாவு எடுத்து கொட்டணும், அதை பண்ணு இதை பண்ணுங்கிறதுலாம் தேவையே கிடையாது.
அதை பண்ணு இதை பண்ணுங்கிற தேவையே இல்லை. இந்த மாதிரி கிடாரிகளுக்கெல்லாம்
இந்த முக லட்சணத்தில் ஒரே ஒரு கிடாரி கட்டுத்தரையில் கொண்டு போய் கட்டினா கூட போதுமானதுங்க. அந்த மாதிரி வந்து நல்ல முக லட்சணம், நல்லா நெத்தி பாருங்க, குழி விழுந்து குட்டை மூஞ்சி, சின்ன ஒரு கண்ணுக்குட்டிக்கு இருக்கிற மூஞ்சி தாங்க. மாடே கண்ணுக்குட்டின்னு தான் சொல்லலாம், சென மாடே.
கண்ணுக்குட்டி பணம் தான்.
ஆமாம். அதே மாதிரி இந்த கிடாரி வந்து கண்ணு போடுறதுக்கு இன்னும் வந்து சரியாக இன்னும் 25 நாள் வந்து இன்னும் டைம் இருக்குதுங்க. இந்த ஈத்துக்கு வந்து கன்று போட்டுச்சு அப்படின்னாக்கா ரெண்டு நேரமும் சேர்த்து நம்ம ஒரு குறைஞ்சபட்சமாக ஒரு 6 லிட்டர் பால் மட்டும் சொல்லி கொடுக்குறோங்க. ஏன்னா நம்ம அதிகபட்சமாக ஒரு 8 வரும் 10 வரும்னு சொல்கிறத விட அந்த அளவுக்கு வந்து தாராளமாக 7 லிட்டரு 8 லிட்டரு கூட கறக்கூடிய கிடாரி தான். ஏன்னா காம்பு வரிசை பார்த்தீங்களா, ஈத்து மாட்டுக்கு எப்படி காம்பு இருக்குமோ பாருங்கள்.
ஈத்து மாட்டுக்கு கூட இந்த காம்பு வந்து ஒரு விழாது. சாதமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதுவமான மாடு.
பாருங்கள் எவ்வளோ பொறுமையாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட அந்தாண்ட இந்தாண்ட நகராது, பிடிக்காது. அவ்வளோ ஒரு குணங்க, நல்ல குணம். 25 நாள் இன்னும் டைம் இருக்கிறதுனால மடி வந்து இப்போ தாங்க வந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்குது.
நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த மடி, வாங்கும்போது இந்த மடியே இல்லை.
இங்கே பாருங்கள், வாங்கும்போது இந்த மடியே கிடையாதுங்க. நம்ம இடத்துல வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இந்த அளவுக்கு மடியை வந்து எடுத்துருக்குது பாருங்கள். பை தோல்லாம் லூஸ் இருக்குது. ஏன்னா கிடாரி வந்து நல்லா ஜாதி கிடாரி, சின்னதாக இருந்தாலும் நல்லா வந்து மடி வைக்கும். இந்த ஜாதி வந்து நல்லா மடி வைக்கும். இந்த கிடாரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா சொன்ன என்ன ரேட்டு?
29,500 தாங்க. 500 ரூபா.
29,500 ரூபா
இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நாங்க அனுசரிச்சு தாங்க தரோம். இந்த குழந்தை பாலுக்கு அதிகப்படியான பால் கறவை தேவையில்ல, வீட்டு பாலுக்கு மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து தாராளமா இந்த மாதிரியான கிடேரிங்க வந்து வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாங்க. ஒரு சிலர்லாம் பாருங்கள், இப்போ வீட்டில் வந்து லேடிஸ்லாம் வந்து கன்சீவாக இருப்பாங்க. அவங்களாம் வந்து இன்னும் ஒரு மாதத்தில் டெலிவரி இல்லை குழந்த பிறந்திருக்கும், டெய்லி ஓடி ஓடி கடையில் பால் வாங்குற மாதிரி இருக்கும். அவங்க வந்து அவங்களுக்கு ஏன்னா மெயின்டெனன்ஸ் வந்து பெருசாக இது கிடையாது. சின்னதாக ஒரு கண்ணுக்குட்டி நம்ம பார்த்துக்கிற மாதிரி தான். போதுமான தீனி போட்டு அளவு தீனி போட்டு நம்ம வந்து பாலை கறந்துக்கிட்டு வீட்டு தேவைக்கு வச்சுக்கலாம். அது போக மீதி இருக்கிற பாலை நம்ம தயிரோ மோரோ இல்லை சொசைட்டிக்கோ அந்த மாதிரி வந்து பார்த்துக்கலாம். குட்டியான கிடாரி தான். தீனி தண்ணிக்கு எல்லாமே நல்லா இருக்குது. 29,500 சொல்லிருக்குதுங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கூப்பிடுங்க, அனுசரித்து கொடுக்குறோம். பாருங்கள், நீங்கள் அட்வான்ஸ் அமௌண்ட் போட்டிங்க அப்படின்னாக்கா வீட்டுக்கே நாங்கள் வந்து டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். வண்டி சார்ஜ் வந்து தனியாக வந்துருங்க.
இதான் வந்து மாடு வாங்கி எப்படிடா பழகுறதுன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான மாடு வாங்குனீங்கன்னா பயப்படாம இருக்கலாம்.
அவங்களுக்கும் இது வந்து பயப்படாமல் பொருத்தமானதாக இருக்கும். ஏன்னா மாடுனா என்னன்னே தெரியாதவங்க இந்த மாட்டை வாங்கிக்கலாம்.
ஆமா,
ரொம்ப நன்றிங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் கூப்பிடுங்க, அனுசரித்து பண்ணிக்கலாம்.
நன்றி.
நன்றிங்க.